தரவுகளை உருவாக்கியிருக்கோம். எங்களுடைய அரசுடைய ஆணை என்னன்னா, இதை வந்து நீங்கள் விற்கணும், விற்று நீங்களே ஃபண்டை ஜென்ரேட் பண்ணுங்கிறதா இது. அந்த மாதிரி உங்களுக்கு நாங்கள் தரவு கொடுத்தாச்சுன்னா அது வந்து க்ளீன்டாக இருக்கணும், ஸ்பெல்லிங் மிஸ்டேக்ஸ் இல்லாமல் இருக்கணும், அனோட்டேட் பண்ணிக்கணும். இந்த எதுவுமே இல்லாமல் உங்களுக்கு வந்து இப்போ தான் ஸ்டார்ட் பண்ண ப்ராஜெக்ட், அதனால் இதை இப்போ கொடுக்க முடியாத நிலையில் இருக்கும். அதுக்கான லைசன்சிங் பாலிசிஸ் இஷ்யூஸ் எல்லாம் முடிஞ்ச பிறகு உங்களுக்கு தக்க பதில் வரும். நன்றி. ஐயா கண்ணன் அவர்கள் தொடர்வார்கள்.
வணக்கம் நண்பர்களே. இது ஒரு கலந்துரையாடல் என்றுதான் இருக்கின்றது. எனவே வந்து இது வந்து இங்க அங்கேருந்து வந்து இங்கேருந்து நாங்கள் பதில் சொல்வதற்காக இருக்கிறது என்ற பொருளில் அல்ல. மேலும் இந்த தலைப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது பார்த்தீங்கன்னா தரவுத்தளங்கள், தேடுபொறிகள், இதுல எல்லாம் நாங்கள் எல்லாரும் எக்ஸ்பர்ட்ஸ்னு கிடையாது. உதாரணமா சில துறைகளில் அவருக்கு ஒரு நல்ல எக்ஸ்பர்டைஸ் இருக்கலாம், சிலது இவருக்கு இருக்கலாம். உதாரணமாக Tamil மரபு அறக்கட்டளையில் நாங்கள் ஒன்பது வருடமாக ஒரு பெரிய தரவுத்தளத்தை உருவாக்கி கொண்டு வருவதனால் இதில் பங்கேற்கும் வாய்ப்பை எனக்கு அளித்திருக்கிறார்கள். அதை பற்றி நான் கொஞ்சம் சொல்கின்றேன். இந்த இவை எல்லாமே நீங்கள் எப்படி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று யோசித்தால் இவை ஒரு சிந்தனை விதைகள் என்று எடுத்துக்கொள்ளுங்கள். ஓகே, அதில் தான் கேள்வி கேட்கணும்னு அவசியம் இல்லை. அதாவது அந்த கருத்துக்கள் அங்க இருக்கு, இந்த மாதிரி சிக்கல்கள் இருக்கு, அதற்கு வந்து தெளிவுகள் எப்படி வரும், இல்ல உங்களுக்கு வந்து சில கேள்விகள் இருக்கலாம் இந்த மாதிரி. ஏன்னா இணைய உலகத்திற்கு நம்ம எல்லாருமே சேர்ந்து போயிட்டு இருக்கோம். அந்த இணைய உலகத்துல தான் இனிமே வாழ போறோம். பெரும்பாலும் நான் வந்து என் பொண்ணு வந்து இங்கிலாந்துல படிச்சிட்டு இருக்கா, குடும்பம் வந்து ஜெர்மனியில இருக்கு, நான் வந்து கொரியால இருக்கேங்கிறப்ப நான் விர்ச்சுவலாவே தான் இருக்கேன். பெரும்பாலான நேரங்களில் I am a virtual person. இப்ப அந்த மாதிரி நம்ம ஒரு மின் உலகுக்குள்ள போகும் பொழுது இந்த மாதிரி பல்வேறு வகையான பிரச்சனைகளை பத்தி நம்ம பொதுவா தெரிஞ்சுக்கிறது ஒண்ணு. ரெண்டாவது வந்து இங்க சாந்தலிங்க ஐயா போல அடிகளாரெல்லாம் இங்க வந்து கலந்து கொள்ளக்கூடிய ஒரு குரூப்பா இருக்கு. அப்போ ஒரேடியா ரொம்பவும் டெக்னிக்கலா போகாம அதே நேரத்துல எல்லோருக்கும் பயன்படக்கூடிய அளவுலையும் நம்ம வந்து எளிமைப்படுத்த முடிந்தால் இதை நம்ம கொஞ்சம் எளிமைப்படுத்தி எல்லாருக்கும் புரியும்படி சொல்லக்கூடிய ஒரு நிலையிலையும் நான் கொண்டு வந்தா நல்லது. அதான் நம்ம நாங்கள் Tamil மரபு அறக்கட்டளை உருவாக்கும் பொழுது அது ஒரு கனவுனுடைய வெளிப்பாடாக தான் வந்திருக்கு. இப்ப என்ன ஒரு பெரிய எக்ஸ்பர்ட் நான் சொல்ல மாட்டேன். எங்களுக்கு ஒரு கனவு இருந்தது, அதாவது நாம் காண்கின்ற காட்சியெல்லாம் வந்து கணினிக்குள் கொண்டு வர முடியுமா என்று. அதற்கு அந்த ஊடகம் எங்களுக்கு இடம் கொடுத்தது. அந்த ஊடகத்தில் வந்து ஒலியை கொண்டு வர முடிகின்றது, விழியம் என்று சொல்லக்கூடிய video வை கொண்டு வர வாய்ப்பு இருக்கிறது, ஓவியங்களை படமாக்க முடிகின்றது, ஓலைச்சுவடிகளை பதிப்பாக்க முடிகிறது, எழுத்துக்களை அதாவது இ டெக்ஸ்ட் என்று சொல்லக்கூடிய தேடுதலுக்கு உட்படக்கூடிய எழுத்துக்களை கொண்டு வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறது. இப்படி பல்வேறு வகையான பல்லூடகத்தன்மை கொண்ட ஒரு பெரிய தரவுதளத்தை உருவாக்கிவிட்டால், இதை நாங்கள் முதலில் ஒரு பூங்கா உருவாக்க வேண்டும் என்றுதான் நினைத்தோம், Tamil பூங்கா. அந்த பூங்காவில் நீங்கள் ஒரு பொத்தானை தட்டினால் வந்து உங்களுக்கு தேவையான தரவுகள் பூரா உங்களை வந்தடைய வேண்டும் என்று. நீங்க நல்ல ஒரு தரவு சொன்னீங்கன்னா நாங்க புரிஞ்சுப்போம், ஆஹா இதுல இருந்து எடுத்துக்கலாம், இதுல இருந்து புரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதே போல எங்களுடைய அனுபவங்களை உங்களோடு பகிர்ந்து கொள்ளும் பொழுது உங்களுக்கு சில தெளிவுகள் வரலாம். அதன் மூலமாக Tamil வளர்ச்சிக்கு பொதுவாக, ஏன்னா கணினி இந்த மின்வெளியில் சஞ்சாரிக்கக்கூடிய இது ஆறாம் திணை என்று நான் சொல்லுவேன்.
Tamil இப்பொழுது ஆறாம் திணைக்கு வந்தாகிவிட்டது. சோ தமிழின் தரவுகள் எல்லாம் இப்பொழுது ஆறாம் திணைக்கு வந்த பிறகு நாம் ஆறாம் திணையினுடைய ஒரு குடிமகனாக இருக்கும் பொழுது அந்த பல்வேறு திணைகளை பற்றிய ஒரு புரிதல் நமக்கு இருக்க வேண்டும் என்ற ஆசையினால்தான் இந்த அமர்வு அமைக்கப்பட்டிருக்கின்றது. எனவே Tamil மரபு அறக்கட்டளை பொறுத்தவரை எங்களிடம் நான் முன்பு சொல்லிய மாதிரி விழியம் என்று சொல்லக்கூடிய video டாக்குமெண்ட்ஸ் இருக்கிறது, சுவடிகளை பற்றி இருக்கின்றது. அவையெல்லாம் இமேஜ், அதை வந்து சர்ச்சுக்குள்ள வராது, தேடுபொறிக்குள்ள வர முடியாத ஒரு சூழல் இருக்கின்றது. கூகுள் சொல்கின்றது வந்து எல்லாமே நீங்கள் வந்து தனித்தனியாக ஒரு பொட்டி போட்டு போட வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாவரையும் ஒரே கிட்டங்கியில் போடுங்கள், தேடுபொறி கொண்டு எல்லாவற்றையும் எடுத்து விடலாம் என்று சொல்கின்றது. ஆனால் எனக்கு வந்து பல கடிதங்களை எடுக்க முடியாத ஒரு தவிப்பு எனக்கு இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. ஸோ தேடுபொறி தான் கடைசி, the ultimate என்பது போன்ற ஒரு நிலையை கூகுள் நமக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றது. அதன் மூலமாக செய்திகள் எங்கிருந்தாலும் எடுத்து விடலாம் என்று. இந்த தரவுகள் என்று பொழுது எனக்கு சில நேரம் பிரமிப்பாக இருக்கின்றது. இந்த பிரபஞ்சமே ஒரு பெரிய தரவு களஞ்சியம், செய்திகள் எல்லாமே தகவல்கள் தான். சோ இந்த தகவல்களை தேடி எடுக்கக்கூடிய ஒரு திறன் உள்ள ஒரு பொறியானது மிக ஒரு முக்கியமான ஒரு ஒரு செயற்பாடு அது. எனவே தேடுபொறிகள் என்பது வந்து எப்படி ஒரு ஒரு எவல்யூஷன் எப்படி நடக்க போகின்றது, ஒரு பரிணாமம் எப்படி நடக்கப் போகின்றது என்று நானும் மிக ஆவலாக அதை பார்த்து கொண்டிருக்கின்றேன். முனைவர் கல்யாண சுந்தரம் முன்பு சொன்னது மாதிரி தமிழுடைய இப்பொழுது நிலை என்னவென்றால் ஒருங்குறி இருக்கின்றது. ஒருங்குறியை வைத்து இயங்கக்கூடிய கூகுள் வந்து மிகவும் பயனுள்ளதாக இருக்கின்றது. எனக்கு பல விஷயங்கள் நான் தேடும் பொழுது, ஆனால் எப்பொழுதும் அது பதிலளிக்கின்றது என்று சொல்ல முடியாது. ஏனால் அதுக்கான சரியான தரவுகள் ஒருங்குறியில் இருக்க வேண்டும். தரவுகள் இல்லை என்று அல்ல. தமிழில் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் எத்தனையோ தளங்கள் இருக்கின்றன. பல்வேறு தளங்களும் பல்வேறு வகையான குறியீடுகள் கொண்ட ஒரு தளங்களாக இருக்கின்றன. எனவே அங்கு உள்ள விஷயங்களை தேட முடியாத ஒரு சூழலாக இருக்கின்றது. எனவே இப்போ பெரிய தரவு தளங்கள் உள்ள இடங்களில் கூட with all this search engines, அவங்க சொல்லுவாங்க இவ்வளவு பெரிய தேடுபொறிகள், திறமையான தேடுபொறிகள் இருந்தாலும் கூட ஒரு இருபத்தைந்து சதவிகிதம் தான் நம்மளால் செய்தியை மீட்டெடுக்க முடிகின்றது என்று ஒரு கணிப்பு சொல்கின்றது. இதுதான் தற்போதைய நிலை. இந்த சூழலில் உங்களுடைய புரிந்துணர்வு என்ன, எங்களுடைய புரிந்துணர்வு என்ன? அவர் அரசு சார்ந்த ஒரு ஒரு நிறுவனத்தை சேர்ந்தவர். நான் அது ஒரு தன்னார்வ குழு, எல்லாருக்கும் ஒரு ஆர்வத்தில் ஆரம்பிச்சு வச்சது, எல்லாரும் ஏதாவது செய்யணும் தமிழுக்கு அப்படின்னு. என்னை நான் இவாஞ்சலிஸ்ட்னு தான் சொல்லுவேன், என்னை பெரிய ஒரு எக்ஸ்பர்ட்னு சொல்லிக்க மாட்டேன். எனக்கு வந்து இப்போ கல்யாண சுந்தரம் வந்து மதுரை திட்டம் ஆரம்பிச்சோன்னா I become an evangelist of Project Madurai. அதற்கப்புறம் அவரோட சேர்ந்து நாங்கள் பண்ற போது இப்போ Tamil மரபு அறக்கட்டளை உருவானோம், I am an evangelist of Tamil மரபு அறக்கட்டளை. இது இவாஞ்சலிசம்ங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா அந்த விழிப்புணர்வை வந்து கொண்டு வரணும். ஆறாம் திணைக்குள்ள போயிட்டு இருக்கோம், இன்னும் அந்த திணையை பற்றிய ஒரு பெரிய ஒரு அறிவு நமக்கு இல்லை இன்னும். அதை இப்பதான் கொஞ்சம் கொஞ்சமா அந்த பல்வேறு வகையான திணைகள்லாம் எப்படி இருக்கு என்னன்னு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுட்டு வந்துட்டு இருக்கோம். அப்ப நான் ஒரு மாணவனாத்தான் என்ன இதுல பாக்குறேன். இப்ப எங்க தளத்திலே இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் எப்படி எடுப்பது, எப்படி ஒருங்கிணைப்பது. இப்பொழுதுதான் நாங்களே ஜூம் ஜூம்லாவை பயன்படுத்தி ஒரு சிஎம்எஸ் என்று சொல்வார்கள், கண்டென்ட் மேனேஜ்மெண்ட் சிஸ்டம், அதை கொண்டு வந்திருக்கோம். அதன் மூலமாக எதது எங்க இருக்குன்னு போய் எடுக்க முடியும். இப்ப சுவடிகளை எல்லாம் நாங்கள் பதிப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். அது வந்து என்னை பொறுத்தவரை தமிழின் ஒரு பெரிய சிந்தனை மரபை வந்து நமக்கு அளிக்கக்கூடியது சுவடிகள் தான். நம் Tamil தாத்தா உவே சுவாமிநாத ஐயர் நமக்கு கொடுத்தது இலக்கியம் குறித்த சுவடி நயங்கள் மட்டும்தான். அது வந்து ஒரு ஒரு டிப் ஆஃப் the iceberg என்று சொல்ல வேண்டும். அது அல்லாமல் தமிழின் சிந்தனை வளம் என்பது மருத்துவம், வானியல், கணிதம், ஜோதிடம், இன்னும் எத்தனையோ கலைகள் எல்லாவற்றுக்கும் வந்து சுவடிகள் இருக்கின்றன. தமிழின் நீண்ட சிந்தனை மரபிற்கான சுவடுகள் எல்லாம் அங்கு இருக்கின்றன. அதை நாம் எப்பொழுது மீட்டெடுத்து அதையெல்லாம் தேடுபொறிக்குள் உட்படுத்தி அதை எடுத்து அதை நாம் எப்பொழுது பயன்படுத்தக்கூடிய ஒரு நிலைக்கு வரப்போகிறோம் என்பது மிக ஆவலாக நான் காத்துக் கொண்டிருக்கின்றேன். அது உங்களுடைய எல்லாருடைய ஒரு ஒத்துழைப்போடு இணைந்து செயல்பட்டால் தான் வந்து அது நடைபெறும் என்பது எனது எண்ணம். உதாரணமாக Tamil மனம் என்று சொல்லக்கூடிய அந்த பிளாகோஸ்பியர்ல வந்து எல்லாரையும் கொண்டு வந்த அந்த காசி ஆறுமுகம் இங்க இருக்கார். அவர் இப்படி ஒரு ஒரு கனவோட தான் ஆரம்பிச்சது. நாங்க எல்லாம் சேர்ற பொழுது அவங்கவுங்க தனித்தனியா வலைப்பு வச்சிருக்காங்க, இதெல்லாம் சேர்த்து கொண்டு வர முடியுமா, கொண்டு வந்து சேர்த்தா வந்து எல்லாரும் இவர் என்ன பேசுறாருன்னு அவருக்கு தெரியுமா அப்படின்னு சொன்னா அவர் களத்துல இறங்கிட்டார். உடனே இறங்கி வந்து என்ன இருக்கக்கூடிய எந்த ஒரு மொழியை வைத்து, கணித மொழியை வைத்து இதற்கான ஒரு தளத்தை உருவாக்கினார். சிண்டிகேஷன் என்று சொல்வார்கள், ஒன்னே ஒண்ணு புரிஞ்சுட்டு இணைக்க முடியும் அப்படின்னு. அப்ப அது இப்படி ஒரு சாத்தியப்பாடு உண்டு, அதை அவரால் செய்ய முடியுங்கிறது அது கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி தெரியாது. அவர் அதுக்குள்ள இறங்கி பயன்பட்டு உள்ள இறங்கி கஷ்டப்பட்டு சவால்களை எதிர்நோக்கி கொஞ்சம் கொஞ்சமா மிச்சவங்க உதவி எல்லாம் you just actually learn through doing. அந்த மாதிரி தான் இப்பொழுது பெரும்பாலான நிலைகளில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கின்றோம். அந்த அளவில் நமது இந்த கலந்துரையாடலை இந்த புரிந்துணர்வுடன் நீங்கள் எது வேணாலும் நீங்க கேட்கலாம். ஏன்னா இதுல வந்து தவறான கேள்வி என்ற எதுவும் இல்லை, கேள்விதான் முக்கியம். அந்த கேள்வியின் மூலமாக வரக்கூடிய புரிதல் வந்து நமக்கு பொதுவாக நன்மை அளிக்கக்கூடியது என்ற அளவில் சொல்லி இந்த நான் சொல்கின்ற மாதிரி சிந்தனை விதையை உங்கள் முன்னால் நான் விதைத்திருக்கின்றேன். அது எப்படி வளர்கிறது என்று பார்ப்போம். நான் மிக ஆவலாக.
கவர்மெண்ட்டுக்கு நீங்கள் பரிந்துரை பேசி அதற்குரிய ஒரு டேட்டா பேஸை மென்பொருள்களை எல்லாம் நீங்கள் செய்வதாக இப்பொழுது நீங்கள் சொன்னீர்கள். இந்த விதத்தில் Tamil மொழி மொழிக்கு ஆதாரமாக இருப்பது, ஒரு மொழியினுடைய ஆதாரம் என்று சொல்லப்படுவது அந்த மொழிக்கான எழுத்துக்கள். இங்கே என்னுடைய நான் இருபத்தி ரெண்டு வருஷமாக நான் Tamil ஐரோப்பாவில் லண்டனில் அங்கு பிறந்து வளர்ந்த Tamil பிள்ளைகளுக்கு அங்கு Tamil கற்றுக் கொடுக்கிறேன். இந்த Tamil கற்பித்தலின் போ